அன்பான ரிஷபராசி அன்பர்களே, ஆடை ஆபரணங்கள், வண்டி வாகனங்கள் எல்லாமே உங்களுக்கு இருக்கும். நீங்கள் காசு கொடுத்து வாங்கலனாலும் யாராவது உங்ககிட்ட கண்டிப்பாக இருக்கும். சரிங்களா? வசதி வாய்ப்புகள் உங்களுக்கு எப்போவுமே இருக்கக்கூடிய சூழ்நிலையில் தான் நீங்கள் பிறந்திருப்பீங்க. காலபுருஷ தத்துவத்தின் இரண்டாவது ராசியாக வருவது ரிஷபராசி. ரிஷபராசிக்கு பார்த்தீங்கன்னா இப்போது இதுவரைக்கும் மேஷத்தில் இருந்த உங்கள் ராசி அதிபதியான Sukran உங்கள் ராசிக்குள்ளேயே வந்துடுறாரு. உங்கள் ராசிக்குள்ளேயே வர்றது நல்ல அமைப்பு. ராசிக்கு ஏழாம் இடத்தை பார்க்குறாரு. திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் கட்டாயம் கைகூடும். திருமணத்துக்காக காத்துட்ருக்கிறவங்க அவங்களுக்கு எல்லாருமே திருமணம் வந்து கூடிய விரைவில் நடக்கக்கூடிய அமைப்புகள் இருக்குது. ஜூன் மாதம் 6ஆம் தேதியிலேருந்து ஜூலை மாதம் 6ஆம் தேதி வரைக்கும் குரு வந்து அஸ்தமனமான காலகட்டம் இது. இந்த காலகட்டத்தில் திருமணத்தை நடத்தாமல் தள்ளி வச்சுக்கிறது நல்லது. அதாவது குரு உதயமானதுக்கப்புறம், அதாவது 6ஆம் தேதி ஜூலை மாதத்துக்கு அப்புறம் திருமண ஏற்பாடுகள், திருமணம் செய்கிறது ஏற்பாடுகள் இப்போ கூட பண்ணலாம். திருமணம் செய்கிறது வந்து 6ஆம் தேதிக்கு மேலே பண்ணிக்கலாம், ஜூலை 6க்கு மேலே. உங்களோட ரெண்டாம் இடத்துல பார்த்தீங்கன்னா சூரியன் ஆனி மாதத்துக்கு பயிற்சியாகி உங்கள் ராசியிலேருந்து பயிற்சியாகி ரிஷபத்துலேருந்து பயிற்சியாகி மிதுன ராசிக்கு வந்துடுறாரு. கூடவே இருக்கக்கூடிய குரு பகவானோட சேர்ந்துடுறாரு, புத பகவானோட சேர்றாரு. புத பகவான் ஜூலை மாதம் 23ஆம் தேதி பயிற்சியாகி கடகத்துக்கு போகிறார். அது வரைக்கும் உங்களோட இரண்டாம் இடத்துல சூரியன், குரு மற்றும் புத பகவான் இருப்பாங்க.